Anmeegam Arivom அன்பர்களுக்கு வணக்கம். இந்த ஐந்து பொருட்களை சமையலறையில் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அவைகள் என்னென்ன என்பதனை இந்த பதிவில் பார்க்கலாம். மற்றும் அவைகளை எந்தெந்த நாட்களில் வாங்கி வைப்பது நமக்கு மேன்மையை தரும் என்பதனையும் இந்த பதிவில் பார்க்கலாம். நம் வாழ்வாதாரத்திற்கு மிகவும் முக்கியமானது பணம். அந்த பணத்தை முதலில் எதற்கு பயன்படுத்துவோம்? உணவிற்கு. நம் வாழ்நாளில் உணவிற்கு பஞ்சம் வராமல் இருக்க, நம் வீட்டில் அன்னக்குறைவு வராமல் இருக்க முதலில் சமையலறை சுத்தமாக இருக்க வேண்டும். அடுத்து நாம் பார்க்க வேண்டிய முக்கியமானவைகள் என்னென்ன என்றால், முதலில் உப்பு. அந்த உப்பு மகாலட்சுமியின் ஸ்வரூபமாகும். இந்த உப்பு என்றும் குறையவே கூடாது. இதை அனைவரும் அறிந்ததே. அப்படியும் குறையும் உப்பை வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரையில் வாங்கி நிரப்புவது மிகவும் நல்லது. அடுத்து சர்க்கரை. சர்க்கரையையும் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த சர்க்கரையையும் சுக்கிர ஓரையில் வாங்கி நிரப்பி வைக்கலாம். அதாவது வெள்ளிக்கிழமை வரும் சுக்கிர ஹோரையில் வாங்கி நிரப்பி வைக்கலாம். அடுத்து துவரம் பருப்பு. துவரம் பருப்பை செவ்வாய்க்கிழமைகளில் வாங்கி நிரப்பி வைப்பது மிகவும் நல்லது. அடுத்து மஞ்சள் தூள். சமையலறையில் சமையலுக்கு பயன்படுத்தும் மஞ்சள் தூளும் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். மஞ்சள், குங்குமம் இவைகளை செவ்வாய்க்கிழமையன்று வாங்கி நிரப்புவது மிகவும் நல்லது. அடுத்து அரிசி. அரிசி என்றும் நிறைந்தே இருக்க வேண்டும். நாம் உணவிற்கு பயன்படுத்தும் அரிசியானது குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதனை திங்கள் அன்று வாங்கி நிரப்பி வைப்பது மிகவும் நல்லது. அடுத்து தண்ணீர். சமையலறையில் முக்கியமாக இருக்க வேண்டிய பொருட்களில் தண்ணீரும் ஒன்று. இப்பொழுது ஆரோ பியூரிஃபையர் போன்றவற்றில் தண்ணீரை நிரப்பி நாம் பயன்படுத்தினாலும் இந்த தண்ணீரை சமையலறையில் ஒரு சிறிய பாத்திரத்தில் நிரப்பி வைத்து தினமும் மாற்றுவது நமக்கு மிகவும் நல்லதாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.